எடப்பாடியார் ஆட்சியில அரசு ஊழியர் கொரோனா வந்தது, கொடிய கொரோனா இந்தியா ஃபுல்லா வந்தது. அப்போ எடப்பாடியார் ஆட்சி Tamil Nadu டில் நடந்தது சார். சார் உட்கார வச்சு சம்பளம் கொடுத்தாரு சார், உட்கார வச்சு சம்பளம் கொடுத்தாரு எல்லா துறையிலையும் அரசு ஊழியர்களுக்கு. இது யாராவது செய்ய முடிஞ்ச செஞ்சாங்களா? நீ வேலைக்கு போறவனையும் மிரட்டுற, அடிக்கிற, உதைக்கிற, கொலை பண்ற. திமுக பேசுற, திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் சனாதனத்தை பத்தி பேசுறாங்க சார். இது கும்மிடி பூண்டி தாண்டாக்க இருக்காது சார். இது உண்மை அதுதான். இந்த பக்கம் நம்ம காட்பாடி தானா இருக்காது சார் சனாதானமே. இவங்களுக்குள்ளேயே சார், இவங்க சாமியை கும்பிடுறேன்னுவாங்க, கும்பிட மாட்டேன்னுவாங்க. வேஷம் சார், ரெட்டை நாக்கு வேஷம் சார். எல்லா திமுககாரங்களும் கொடி கட்டின்னு கோயிலுக்கு வராங்களா சார்? இங்க இல்லைன்றான்.